ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் பலிஷ்டாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி எல்லோருக்கும் மேலான மிகவும் பலசாலியாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் எல்லா சக்தி வடிவம், எல்லா நம்ம பார்க்குற அனைத்து பொருளையும் அவர் தான் இருக்கார். அவர் அன்றி அந்நியமான வஸ்து இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் இல்லை. அனைத்து பொருளையும் அனைத்து உயிரிலையும் இறைவன் தான் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவனை பலிஷ்ட அப்படின்னா மிக அதிகமான பலம் உள்ள அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம எதை பார்த்தாலும் ஒன்றுத்துக்கு ஒன்று அது உயர்வு இது உயர்வுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எல்லா உயர்வுக்கும் உயர்வாக இருக்கக்கூடிய வஸ்து குமார பரமேஸ்வரன். அவருடைய பராக்கிரமம் எப்பேற்பட்டது, அவர் எப்பேற்பட்டவராக இருக்கார், பலசாலியாக இருக்கார் அப்படின்றதெல்லாம் கந்தனுடைய திருவிளையாடலில் பார்த்தோம். அவர் சிறு வயதில் எப்படி கிருஷ்ணருடைய திருவிளையாடல் மாதிரி கந்தருடைய திருவிளையாடல் அப்படி இருந்தது. கந்தர் அலங்காரத்தில் அழகாக வர்ணிப்பார். மண்கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது, வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையர் கிங்கினி ஓசை பதினாலு உலகமும் கேட்டதுவே அப்படின்னுவார். அப்படி குமார பரமேஸ்வரர் அவருடைய விளையாட்டு எப்பேற்பட்டதாக இருந்தது அப்படின்னா, திருமாலுடைய சங்கநாதம் விண்ணுலகுக்கு மட்டும் கேட்குதான். ஆனால் குழந்தை குமரேஸ்வருடைய திருவரை கிங்கினி அரைஞான் இடுப்பில் கட்டியிருக்க அந்த கிங்கினி நாதம் எல்லா உலகத்துக்கும் கேட்டது அப்படின்னு அவருடைய பராக்கிரமத்தை உயர்வாக வர்ணிக்கிறார். அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, சின்னஞ்சிறு பிள்ளை செங்கோட்டு பிள்ளை சிவந்த பிள்ளை பொன்னன் மணிப்பிள்ளை பூலோகமெங்கும் புகழும் பிள்ளை சொன்னஞ் சுழல்கின்ற சூரனை கொன்ற சொக்கேசர் பிள்ளை வண்ண கிளி பிள்ளை செந்தில் குரத்திக்கு மாப்பிள்ளையே அப்படின்னு அடியார்கள்லாம் வர்ணிக்கிறார். அப்பேற்பட்ட அந்த குமார பரமேஸ்வருடைய அருள் இருந்தால் நமக்கும் எல்லா விதமான பலங்களும் தானாக வந்துடும். ஏன்னா எல்லாத்த விட பலசாலியாக இருக்கக்கூடியவராக குமார பரமேஸ்வரனே இருக்கார். அப்போ அவ அடியார்களுக்கு எந்த துன்பமும் வராது அப்படின்னு அதனுடைய தத்துவார்த்தம். அப்படி எல்லோருக்கும் மேலான மிகவும் பலசாலியாக இருப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் பலிஷ்டாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.